ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னாக்கா, இப்போதைக்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஷாக். அதாவது சென்னை சூப்பர் கிங்ஸோடைய நட்சத்திர வந்து வேகப்பந்து வீச்சாளர் ஒருத்தர் வந்து காயம் காரணமாக விலகி இருக்காரு. அவர் யாருன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண நினச்சி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா எப்பெல்லாம் நியூ வீடியோ அப்லோட் ஆகுதோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். சென்னை சூப்பர் கிங்ஸை பொறுத்த வரைக்கும் முழுமையாக தயார் நிலையில் இருக்காங்க முதல் போட்டியை விளையாடுறதுக்கு. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு ஒரு கடுமையான ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதாவது சென்னை சூப்பர் கிங்ஸோடைய வேகப்பந்து வீச்சாளர் வந்து காயம் காரணமாக இந்த ஐபிஎல் தொடர்லேருந்து விலகி இருக்காரு. அவர் வேற யாரும் கிடையாது, லுங்கி நிகிடி. போன ஐபிஎல் தொடரில் வந்து மிகவும் அது சூப்பரான ஒரு பவுலிங்கை வீசியிருப்பார். இவருடைய கவனம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே வந்து இவர் மேலே வந்து மிகப்பெரிய ஒரு ஆதரவு கொடுக்குற அளவுக்கு வந்துச்சு. இன்டர்நேஷனல் போட்டிகளையுமே மிக சிறப்பாக வந்து அவர் ஆடிக்கொண்டு வராரு. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு வந்து அவருக்கு காயம் காரணமாக ஐபிஎல் தொடர்லேருந்து முழுமையாக விலகிற மாதிரி இப்போதைக்கு ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. இது சென்னை சூப்பர் கிங்ஸ் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை கொடுத்துருக்கு. லுங்கி நிகிடியை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீலங்காவுக்கு எதிரான தொடர் முடிஞ்சிட்டவுடனே சென்னை அணியில வந்து இணைவாருன்ற மாதிரி பார்க்கப்படுது. இந்த நேரத்தில் வந்து அவருக்கு ஏற்பட்ட இந்த காயத்தினால அவர் வெளியே போயிருக்கிறதுனால மிக முக்கியமான ஒரு ஃபாரின் பவுலரை வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து இழந்திருக்காங்கன்னு சொல்ல முடியும். இதற்கு ஈடாக வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். உங்களை பொறுத்த வரைக்கும் லுங்கி நிகிடி வந்து காயம் காரணமாக விலகி இருக்கிறத பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க, அதை மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.